ஓம் நம சிவாயம். விஜய் அவர்கள் வந்து கதறி கதறி அழுதாரு, காலில் விழுந்தார் அப்படிங்கிற செய்தி தான் இப்போ ரீசெண்டாக வந்துகிட்ருக்கு. தப்பே செய்யாத ஒருத்தர், திமுக சதி செஞ்சது, செந்தில் பாலாஜி சதி செஞ்சது, ஆசிட் வீசுனாங்க, இது செருப்பு வீசுனாங்க, ஆம்புலன்ஸ் எம்டி ஆம்புலன்ஸ் வந்துச்சு, எல்லாமே டிஎம்கே பண்ணுச்சு. இப்போ ஏங்க நீங்கள் காலில் விழுந்தீங்க? உங்கள் மேலே தப்பு இல்லாத ஒருத்தன் ஏன் காலில் விழுவணும்? அது எல்லார் மேலேயும், குடும்பத்தில் உள்ள 8 பேர் மேலேயும் காலில் விழுந்தாருலாம் சொல்கிறாங்கங்க. மக்களே, என்ன மக்களே இப்படி இருக்கார் உங்கள் தலைவர்? நீங்கள் தானே சொன்னீங்க தலைவர் எங்கள் தலைவர் வேறு மாதிரி வேறு மாதிரி. கண்டிப்பாக வேறு மாதிரி தான். உலகத்திலே இப்படி ஒரு ஆறுதல் வந்து, அது 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு ஆறுதல் சொன்ன ஒரே தலைவர் இவர் மட்டும்தாங்க. இவரை நம்பி அந்த மக்கள் பார்க்க போனாங்க பாருங்க, அவங்க மேலே தான் கோவம் வருது. ஒருத்தர் காசு தராங்கங்கிறதுக்காக நீங்கள் போயிடுவீங்களா? அப்போ இது மாதிரி 10 பேரை ஏதோ ஒரு மீட்டிங்கில் மறுபடியும் சாவுவாங்க, மறுபடியும் காசு கொடுப்பாங்க, எல்லாமே சரியாக போயிடுமா? கொஞ்சமாச்சும் மக்களை விழிப்புணர்வோடு இருங்க. இதை சொன்னதுக்கு நாம டிஎம்கே கைக்கூலி. மக்களே, கொஞ்சமாச்சும் விழிப்புணர்வோடு இருங்க. எது சரி தப்போ அதை பார்த்து நடந்து கொள்ளுங்க. கண்மூடித்தனமாக பணத்திற்காக மட்டும் விலை போகாதீங்க. இதே மாதிரியே தான் இப்போயே இவர் காசு கொடுத்து அடைக்க பார்க்குறாரு வாயை. இன்னும் எலெக்ஷன் இந்த மாதிரி டைம்லலாம் என்ன பண்ணுவார்? அதுவும் காலில் விழுந்தாராம். ஏன் காலில் விழணும்? தப்பே செய்யாத ஒருத்தர் எதுக்கு காலில் விழணும்? இத்தனை நாள் எதிர்கட்சி சதி அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டிலே இருந்திருக்கணும்ல. மக்கள்கிட்ட சொல்லிக்கலாம், மக்களே நம்ம சிபிஐ கிட்ட போயிட்டோம், விசாரணை நடைபெறுது, நம்ம ஜெயிச்சிருவோம், நீங்கள்லாம் கவலைப்படாதீங்க, உங்களுக்குலாம் நியாயம் கண்டிப்பாக நம்ம அழிச்சிருவோம் அப்படின்னு பேசாமல் எதுக்கு நீங்கள் காலில் விழுவுறீங்க? ஆனால் ஒரு இலவு நடந்து, அதாவது ஒரு சம்பவம் நடந்து ஒரு மாதம் கழித்து போகிற ஒரே தலைவர் இவர் மட்டும்தாங்க. ஆறுதல் சொல்ல கையில் கையை கொடுத்து ஆறுதல், இந்த மாதிரி தெரியாமல் நடந்துச்சு, இனிமேல் இந்த மாதிரி மீட்டிங்கில் இந்த மாதிரி தவறு நடக்காது, நம்ம தொண்டர்கள்லாம் இனிமேல் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லணும். அவர் தான் தலைவர். காலில் விழுந்திருக்காரு பாரு என் மனுஷன். ஆனால் இதில் வந்து இதை வச்சு தான் அரசியல் பண்ண பார்க்குறாங்க. மறுபடியும் என்ன பிரச்சனை நடந்தாலும் காலில் விழுந்து காசு கொடுத்தா மக்கள் சரியாயிரும். மக்களை எவ்வளோ கேவலமாக நினைக்கிறாங்க பாருங்கள். எமோஷ்னலி அதை வந்து அட்டாக் பண்ணுறாங்க. அவர் அழுதுட்டாரு, அவர் உடஞ்சி அழுதாரு. என்ன உடஞ்சி அழுகுற அளவுக்கு ஒன்றும் இல்லையா? அன்றைக்கி செத்து போன அன்றைக்கே அழுகாத நீ இன்றைக்கி ஏன் நீ அழுகுற? ஃப்ளைட்டில் போனில்ல, அப்போ அழுது இது ப்ரெஸ் மீட்டில் என்ன நல்லா சிரிச்சுட்டு இது செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு போன நீ இன்றைக்கி ஏன் அழுகுற? எல்லாம் நடிப்பு. உண்மையாக அரசியல் விஜய் வந்து நல்லா அரசியல் செய்கிறார். அவருக்கு அரசியல் செய்ய தெரியாதுன்னு இல்லை. ஒரு இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தும் காசு கொடுத்து மக்களை எமோஷ்னலாக அட்டாக் பண்ணி அதுலேருந்து வெளியில் வர பார்க்குறாரு. மக்களே உஷாராக இருங்க. இவருக்கு சத்தியமாக அவருக்கு எந்த ஒரு அறிவுமே கிடையாது.